வணக்கம். ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக அரசின் நான்கு ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்ட விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த மதனாஞ்சேரி கிராமத்தில் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் அரசின் நான்கு ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய கழக செயலாளர் வி.எஸ்.ஞானவேலன் தலைமை வகித்தார். ஒன்றிய அவைத் தலைவர் எம்.சி.ராமநாதன், ஒன்றிய துணை செயலாளர்கள் D Kumar, M Sobha Venkatesan, R K Ponnambalam, மாவட்ட பிரதிநிதிகள் சிவகுமார், வி.ஜி.அன்பு, ஒன்றிய பொருளாளர் எம்.சி.தசரதன், மாவட்ட ஓட்டுநர் அணி தலைவர் எம்.வெங்கடேசன், மாவட்ட சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் ஹெச்.சலீம், மாவட்ட மகளிர் தொண்டர் அணி துணை அமைப்பாளர் ஏ.தமிழரசி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். தலைமை செயற்குழு உறுப்பினர் மு.அசோகன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வி.எம்.கோவிந்தம்மாள் பெருமாள் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அ.செ. வில்வநாதன், தலைமை கழக பேச்சாளர் வழக்கறிஞர் சிவ ஜெயராஜ், மாவட்ட ஊராட்சி குழு துணை தலைவரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான ஜி பிரியதர்ஷினி ஞானவேலன், ஆலங்காயம் ஒன்றிய குழு தலைவர் பி சங்கீதா பாரி ஆகியோர் கலந்து கொண்டு அரசின் நான்காண்டு சாதனைகளை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சாவித்திரி மகேந்திரன், பாமிதா பானு, ஆசிப், லட்சுமி பொன்னம்பலம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் எஸ் செல்வம், வி.ஜி.அன்பு, ரா ஏழுமலை, ஒன்றிய இளைஞரணி எம் ஆசிப், எம் இளவேந்தன், எம் கணேசன், ரா ஏழுமலை, ஏ அருண்குமார், மதன்குமார் உட்பட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். முடிவில் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் கே ஞானசேகரன் நன்றி உரைத்தார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
ஏழுமலை அவர்களையும் எனது தம்பி ஞானசேகரன் மற்றும் அருண்குமார், ஆற்றல் மிகு இளைஞரணி செயல் வீரர் கிரிசமுத்திரம் கணேசன் மற்றும் மதன்குமார், இளவேந்தன் உள்ளிட்ட இளைஞரணி தம்பிமார்களையும், மதனாஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் செல்வம், லாவண்யா ராஜேந்திரன் மற்றும் புருஷோத்தமம் தலைவர் அண்ணன் முருகன் உள்ளிட்ட ஊராட்சி மன்ற பிரதிநிதிகளையும், இங்கே நல்லதொரு கருத்தை
இப்படி ஒண்ணு வைக்கிறோமே, வைக்கிறீங்களே எல்லா தாய்மார்களும் பிள்ளைங்களுக்கு எல்லாம் வைக்கிறீங்களே நெத்தியில நெத்தி சுட்டி. ஏன் தெரியுமா அதுக்கு பேரு? நெத்தியிலே சூடுவதால் அதுக்கு பேர் நெத்தி சுட்டி. கையில வளைஞ்சு இருக்கு பாத்தீங்களா, வளையல், வளையல் போடுறீங்களா, அது பேர் என்ன? கையில் வளைந்திருப்பதால் அதற்கு வளையல். காலிலே கொலுசு போடுறீங்களே, காலில் கொலு இருப்பதால் அது கொலு. இடுப்பிலே ஒட்டி இருப்பதால் அது ஒட்டியானம். கழுத்திலே பதிந்திருப்பதால் அது பேர் பதக்கம். இதெல்லாம் நாங்க டிவியில தான் சாமி பார்த்திருக்கோம், எங்க நேர்ல பார்த்தோம் அப்படின்னு கேட்டு நாளைக்கு ஞானவேலனை வாங்கி கொடுத்துருன்னு கேட்காதீங்க. ஆனா ஒண்ணு ஒண்ணு தெரிஞ்சுங்க, கால்ல மெட்டி போட்டிருக்கீங்களே, அதுக்கு என்ன பேர்? ஏன் மெட்டின் பேர் வந்துச்சு? யாராவது தாய்மார்கள் சொல்லுங்க பாப்போம், ஏன் மெட்டின் பேர் வந்துச்சு? மெட்டின் ஏன் பேர்? மெட்டின்னா என்ன தெரியுமா? மிஞ்சி அது பேரு. என்னது? மிஞ்சின்றதுக்கு பேர் தான் மெட்டி. நம்ம வீட்டு புருஷன் கையில இருக்கிற வளையல புடுங்கினாலும், கழுத்துல இருக்கிற பதக்கத்தை புடுங்கினாலும், தாலிய புடுங்கினாலும், ஒட்டியானத்தை புடிக்கினாலும், வளையல புடிக்கினாலும், காதுல அணியிற காதணிய புடிக்கினாலும் மிஞ்சி நிற்பது மிஞ்சி, அதனால் அதன் பேர் மிஞ்சி அப்படின்னு பேர் வச்சான் தமிழ. ரெண்டா
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தமிழக முதல்வர் வந்து செய்துட்டு இருக்காரு. இதே நம்ம ஆட்சி நீடிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம திரும்பவும் நம்ம ஆட்சிக்கு வரணும், நம்ம தளபதி வரணும்னு சொல்லி நான் உங்களை அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வி ஞானவேலன் அவர்களை சிறப்புரையாற்றும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் ஆலங்காயம் சேர்மன் சங்கீதா பாரி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். பள்ளிப்பட்டு கிளை செயலாளர் தேவன் அவர்கள் இப்பொழுது ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு சால்வை அளிக்கிறார்.
நெத்தியில இப்படி ஒண்ணு வைக்கிறோமே, வைக்கிறீங்களே எல்லா தாய்மார்களும் பிள்ளைங்களுக்கு எல்லாம் வைக்கிறீங்களே நெத்தியில நெத்தி சுட்டி. ஏன் தெரியுமா அதுக்கு பேரு? நெத்தியிலே சூடுவதால் அதுக்கு பேர் நெத்தி சுட்டி. கையில வளைஞ்சு இருக்கு பாத்தீங்களா, வளையல், வளையல் போடுறீங்களா, அது பேர் என்ன? கையில் வளைந்திருப்பதால் அதற்கு வளையல். காலிலே கொலுசு போடுறீங்களே, காலில் கொலு இருப்பதால் அது கொலு. இடுப்பிலே ஒட்டி இருப்பதால் அது ஒட்டியானம். கழுத்திலே பதிந்திருப்பதால் அது பேர் பதக்கம். இதெல்லாம் நாங்க டிவியில தான் சாமி பார்த்திருக்கோம், எங்க நேர்ல பார்த்தோம் அப்படின்னு கேட்டு நாளைக்கு ஞானவேலனை வாங்கி கொடுத்துருன்னு கேட்காதீங்க. ஆனா ஒண்ணு ஒண்ணு தெரிஞ்சுங்க, கால்ல மெட்டி போட்டிருக்கீங்களே, அதுக்கு என்ன பேர்? ஏன் மெட்டின் பேர் வந்துச்சு? யாராவது தாய்மார்கள் சொல்லுங்க பாப்போம், ஏன் மெட்டின் பேர் வந்துச்சு? மெட்டின் ஏன் பேர்? மெட்டின்னா என்ன தெரியுமா? மிஞ்சி அது பேரு. என்னது? மிஞ்சின்றதுக்கு பேர் தான் மெட்டி. நம்ம வீட்டு புருஷன் கையில இருக்கிற வளையல புடுங்கினாலும், கழுத்துல இருக்கிற பதக்கத்தை புடுங்கினாலும், தாலிய புடுங்கினாலும், ஒட்டியானத்தை புடிக்கினாலும், வளையல புடிக்கினாலும், காதுல அணியிற காதணி.
புடிக்கினாலும் மிஞ்சி நிற்பது மிஞ்சி, அதனால் அதன் பேர் மிஞ்சி அப்படின்னு பேர் வச்சான் தமிழ ரெண்டாயிரம்.